துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ஓய் பொண்டாட்டி,
ஐயோ மாமா வந்துட்டாங்க. மாமா.
என்னடி மாமா பார்த்து சந்தோஷத்துல ஓடி வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன்னு பார்த்தா இப்படி சோகமா உட்காந்துட்டு இருக்க பொண்டாட்டி. என்னடி செல்லம், என்னாச்சு உங்களுக்கு?
மாப்பிள்ள.
ஐயோ மறுபடியுமா? அ- அத்தை.
ம் ஆமா மாப்பிள்ள, அத்தையே தான். ஆமா மாப்பிள்ள, என்ன இந்த டைம்ல இந்த பக்கம் என்ன விஷயம்?
ம்ம். அது ஒன்றும் இல்லை அத்தை. அஹ், பத்திரிக்கைலாம் அஹ், அடிச்சிட்டு வந்துட்டீங்களா? அஹ், நீங்க யார் யாருக்கு பத்திரிக்கை கொடுக்க போறீங்கன்னு அப்பா கேட்டுட்டு வர சொன்னாங்க அத்தை. அதான் கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன் அத்தை.
ஏன் மாப்பிள்ள, சம்மந்தி ராத்திரி பதினோரு மணிக்கு போய் கேட்க சொல்லியா அனுப்புனாரு மாப்பிள்ள?
ம் ம் ஆமா அத்தை. அதான் அப்பாக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை அத்தை. பாருங்க எந்த டைம்ல அனுப்பியிருக்காருன்னு.
ம் அது சரிதான் மாப்பிள்ள. சரி, அது கேட்க வந்ததாவே கூட இருக்கட்டும். ஏன் முன்வாசல் பக்கம் வராம இப்படி ஜன்னல் வழியா எகிரி குச்சி வரீங்க மாப்பிள்ள? இதையும் சம்மந்தி தான் சொல்லி அனுப்பிச்சாரா மாப்பிள்ள?
ம், ம், இல்ல அத்தை, இல்ல இல்ல, இதை அப்பா சொல்லல, இதை நானா தான் செஞ்சேன். அஹ், முன்வாசல் பக்கமா வந்தா நீங்கெல்லாம் இந்த நேரம் தூங்கிட்டு இருப்பீங்க, எதுக்கு உங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, அதான் ஜன்னல் வழியாவே வந்துட்டு போயிடலாமேன்னு பழக்க தோஷத்துல வந்துட்டேன் அத்தை.
ம் அது சரிதான் மாப்பிள்ள, நீங்க நல்லா யோசிச்சிருக்கீங்க, கரெக்டு தான். நாங்களாம் தூங்கியிருப்போம், அதான் எங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நீங்க ஜன்னல் வழியா வந்து போறீங்க போல இருக்கு. சரிங்க மாப்பிள்ள, அதான் வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்களே. இப்ப வந்த வழியிலே கிளம்புறீங்களா இல்ல முன்வாசல் பக்கமா கிளம்புறீங்களா மாப்பிள்ள? ஐயோ மாமா பாவம், ச்சே என்னை பார்க்க வந்துட்டு இப்படி திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்காங்களே, கஷ்டமா இருக்கே.
இல்ல அத்தை, நான் வந்த வழியிலேயே கிளம்புறேன். நீங்க போங்க அத்தை, நான் இந்த வழியில போயிடுவேன். நீங்க போங்க. நீங்க பாவம் எதுக்கு இந்த நேரத்துலலாம் கண் முழிச்சிட்டு உடம்பு கெட்டுரும் அத்தை. நீங்க போங்க, நீங்க போய் படுத்து தூங்குங்க அத்தை. நான் வந்த வழியிலேயே கிளம்பிடுறேன் அத்தை.
பரவாயில்ல மாப்பிள்ள, எனக்கு என்ன கிடக்கு இனிமே? ம் வயசான காலத்துல இனி எனக்கு என்ன கிடக்குது பாத்துக்கோங்க. அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை மாப்பிள்ள, நீங்க கிளம்புங்க.
அடி கோத்து விட்டு வேடிக்கை பாக்குறியா அடி? ஏண்டி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது அடி?
ஐயோ நீங்க ஃபோன் பண்ணுவீங்க பண்ணா சொல்லலாம்னு நினைச்சேன். நீங்க எங்க ஃபோனே பண்ணலையே, நான் என்ன பண்ண முடியும்?
உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா? ரொம்ப நல்ல பொண்டாட்டி. இப்படியே யோசிச்சுட்டு இரு, சரியோ? கிளம்புறேன்டி. இவ்வளோ தூரம் வந்துட்டு எதுவுமே பண்ணாம போறேன்டி. கிளம்புற போடி.
மாப்பிள்ள.
ஐயோ அத்தை, இதோ கிளம்பிட்டேன் அத்தை. நான் போயிட்டு வரேன்னு உங்க பொண்ணுகிட்ட சொன்னேன். வேற ஒன்றும் இல்லை அத்தை, நான் வந்த வழியிலேயே கிளம்புறேன். போயிட்டு வரேன் அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் நீங்க போக வேணாம் மாப்பிள்ள, இருங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, மாப்பிள்ளைக்கு எதுவுமே கொடுக்காம அனுப்புனா எப்படி? கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அத்தை நீங்களா அத்தை?
ம் ஆமா மாப்பிள்ள, நானே தான். இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, வந்துட்டு வெறுமனே போனா எப்படி? எதனா வாங்கிட்டு போனா தானே உங்களுக்கு திருப்தியா இருக்கும்.
இல்ல அத்தை, எனக்கு புரியல, என்ன சொல்றீங்க?
உங்களுக்கு புரியாமலா? எல்லாமே புரியும். மாத்தி சொல்லிட்டேன் மாப்பிள்ள. வெறுமனே அனுப்புனா எப்படி? எதனா சாப்பிட வச்சு தானே அனுப்பணும். அதுதான் எதனா வாங்கிட்டு போகணுன்ற மாதிரி மாத்தி சொல்லிட்டேன் மாப்பிள்ள. இருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க பேசிட்டு இருங்க மாப்பிள்ள.
ஐயோ அத்தை, ரொம்ப ரொம்ப thanks அத்தை. நீங்க தான், நீங்க மட்டும்தான் அத்தை நல்ல அத்தை. இந்த மாப்பிள்ளை மனசை புரிஞ்சுக்கிட்ட அத்தை. ம், அத்தை காஃபி எடுத்துட்டு வர எவ்வளோ நேரம் ஆகும்?
ம் அது சரிதான் மாப்பிள்ள. நீங்களே சொல்லுங்களேன், எவ்வளோ நேரத்தில் உங்களுக்கு நான் காஃபி எடுத்துட்டு வந்து தரணும்னு? உங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நான் கொண்டு வந்து தரேன் மாப்பிள்ள.
மாமியார், உங்களை மாதிரி ஒரு மாமியார் எந்த மாப்பிள்ளைக்கும் கிடைக்க மாட்டான். என் முள் பேபி மாமியார். லவ் you மாமியார். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல போட்டு எடுத்துட்டு வாங்க அத்தை. அதுக்குள்ள நான் இங்க உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அத்தை. நீங்க போய் எடுத்துட்டு வந்துருங்க.
அது சரி, அரை மணி நேரம் போதுமா மாப்பிள்ள?
வந்த வேலையை முடிக்கிறதுக்கு எனக்கு அஞ்சு நிமிஷமே போதும் அத்தை. ஆனாலும் உங்க பொண்ணுகிட்ட பேச வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, உங்க பொண்ணை ரசிக்க வேண்டியதெல்லாம் இருக்குல்ல, அதுக்காக தான் இந்த அரை மணி நேரம். ம், போதும் அத்தை, அரை மணி நேரம் போதும் அத்தை.
ம் அது சரிதான் மாப்பிள்ள. அரை மணி நேரத்தில் கிளம்பிடுவீங்க அப்ப, கரெக்டா? சரி சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் காஃபியை போட்டு அரை மணி நேரம் கழிச்சு எடுத்துட்டு வரேன் மாப்பிள்ள. சரிங்களா? நீங்க பேசுங்க.
ஏன் பொண்டாட்டி, ஏண்டி ஒரு சிக்னல் கொடுக்க கூடாதான் மாமியார் இங்கதான் இருக்காங்கன்னு?
மாமா நீங்களே பார்த்தீங்கல்ல அம்மா எப்படி உட்காந்து என்னையே பார்த்துட்டு இருந்தாங்கன்னு. நான் எப்படி மாமா உங்களுக்கு சிக்னல் கொடுக்க முடியும்? நான் வேற கடவுளெல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, நீங்க வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு. ஆனா நீங்க என்னடான்னா டக்குன்னு வந்து நிக்கிறீங்க. நான் என்ன மாமா பண்ண முடியும்?
சுச்சோ, சரி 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 சரி, இங்க வாங்க இங்க வாங்க, மாமா கிட்ட வாங்க. சரி சரி செல்ல குட்டி, மாமா உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன் சரியா? லவ் யூடி பொண்டாட்டி, லவ் யூடி.
மாமா என்ன குழந்தைய கொஞ்சிற மாதிரி கொஞ்சிட்டு இருக்கீங்க?
ஐயோ என் பொண்டாட்டி, நீ எனக்கு குழந்தை தாண்டி. நீ சொன்னாலும் சொல்லலானோ, நீ தாண்டி என் முதல் குழந்தையே. லவ் யூடி செல்லக்குட்டி.
முதல் குழந்தை பிறக்கும் சிரிக்கும் நேரம் எனக்கு மட்டும் அழகே ஒன்னே சேர்த்த ரெட்ட புள்ள நீ எனக்கு நீ எனக்கு வெள்ள மடி.
மாமா லவ் you மாமா. எனக்கு நீங்க தான் மாமா முதல் குழந்தை.
ஐயோ என் பொண்டாட்டி, லவ் யூடி செல்லக்குட்டி. அடி.
போதும் போதும் மாமா, என்ன இன்னைக்கு இவ்வளோ? ம்
ஆமாண்டி, காலையில இருந்து பார்க்கலல்ல, இன்னைக்கு ஃபுல்லா உன்னை பார்க்க முடியுமான்னு ஏக்கத்திலேயே ஏங்கி போயிட்டேன்டி. பாரு, ஒரு சுத்து கூட இழைச்சிருப்பேன்.
ம் ஆமா ஆமா மாமா, நீங்க என்னைக்கு குண்டா இருந்தீங்க, இன்னைக்கு இளைக்கிறதுக்கு மூஞ்ச பாரு போங்க.
என்னடி இப்படி சொல்ற?
மாமா சாரி மாமா.
ஏண்டி பொண்டாட்டி, எதுக்குடி சாரிலாம் சொல்ற? என்ன என்னாச்சு?
இல்லை மாமா, என்னை பார்க்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வரீங்க, ஆனால் எங்கள் அம்மா உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்களா மாமா?
அடிய பொண்டாட்டி, என் மாமியாரு என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இப்ப பாரு நம்ம மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் வந்திருக்கிறாரேன்னு அவங்களே எப்படி கிளம்பி போனாங்கன்னு. என் மாமியார் குணம்லாம் வேற யாருக்கும் வராதுடி பொண்டாட்டி. அது மட்டும் இல்லை, நமக்கு கல்யாணம் ஆகட்டும், அப்ப மாமியாரை வச்சு செஞ்சுக்கலாம். அதனால நீ அதை நினைச்செல்லாம் கவலைப்படாதடி. என் மாமியார் மாதிரி தங்கம் வேற யாருமே கிடையாதுடி.
ம் thanks மாமா.
ம் எனக்கு thanks எல்லாம் வேணாம், வேற ஒன்று கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் நீயே கொடுக்கணும்னு நினைக்கிறேன். குடிப்பியாடி பொண்டாட்டி?
கண்டிப்பாக கொடுப்பேன் மாமா. உங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க போறேன்? ம் இங்கே வாங்க, கிட்ட வாங்க. என் அழகு புருஷன், லவ் யூடா.
ம் இதை கொடுக்கறதுக்கு தான் கிட்டவான்னு கூப்பிட்டியோ?
மாமா போதும் போங்க. இப்போதைக்கு இது மாதிரி கொடுத்தாலே போதும். ஏன்னா அம்மா எப்போ வேணாலும் உள்ளே வருவாங்க, அதனால தான் இப்போ போதும். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தரேன். இப்போதைக்கு இது போதும் மாமா, விடுங்க.
சரிடி பொண்டாட்டி, என் பொண்டாட்டி சொன்னா எதுவாக இருந்தாலும் சரியாக தான் இருக்கும். இப்போதைக்கு இது போதும்னா போதும் தான், சரியா? நானும் லவ் யூடி பொண்டாட்டி.
ரொம்ப ரொம்ப லவ் யூட புருஷா.
ம் சரிடி பொண்டாட்டி, நாளைக்கு ஒரு மூணு மணி போல் காலேஜ்க்கு வருவேன். கொஞ்சம் பர்மிஷன் கேட்டு வெளியில வா, ஓகேவா?
ஏன் மாமா எதுக்கு?
அதிர்ச்சி ஆகாதுடி பொண்டாட்டி, எதுக்கெல்லாம் இல்லை. நாளைக்கு கல்யாணத்துக்கு பட்டு புடவை எடுக்கணும்டி என் பொண்டாட்டிக்கு. நாளைக்கு எல்லாரும் புடவை எடுக்க போகிறோம், அதுதான் நீ வரணும்ல. கல்யாண பொண்ணு இல்லாமல் எப்படி? அதனால தான் நீ வந்துருடி செல்லக்குட்டி, மாமாவே வந்து கூட்டிட்டு போவேன், சரியா?
மாமா எனக்கு எப்படி வேணும்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்களே எடுங்க மாமா, இதுக்கு எதுக்கு நான் வரணும்?
பொண்டாட்டி நீ தாண்டி வரணும். புடவை எடுத்து என் பொண்டாட்டி மேலே வச்சு பார்க்கணும்டி. அந்த கலரு என் பொண்டாட்டி கலருக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்க்க வேணாம். அதனால தான் நீ கண்டிப்பாக வர. நீ மட்டும் இல்லை, எல்லாருமே தான். அத்தை, மாமா, நிம்மி, அருண் எல்லாருமே தாண்டி. அதனால மாமா வந்து உன்னை கூட்டிட்டு போவேன். காலேஜில் வெயிட் பண்ண வந்துடுவேன், சரியா?
ம் கண்டிப்பா மாமா, நான் காலேஜ்லேயே வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க, சரியா?
வெரி குட் பொண்டாட்டி.
மாமா நமக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுது இல்லை?
பாரா, என் பொண்டாட்டிக்கு வெக்கெல்லாம் வருது. கல்யாணத்தை நினைச்சு என் பொண்டாட்டிக்கு வெக்கெல்லாம் வருது. என்னடி?
ம், போங்க மாமா. ம், நம்ம நினைச்ச மாதிரி அந்த நாள் சீக்கிரம் வருதேன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் மாமா.
ம் ஆமா ஆமாண்டி, நான் நினைச்ச மாதிரி அந்த நாள் சீக்கிரம் தான் வருது. ஆனா எனக்கு ஒரு சின்ன கஷ்டம்டி.
ஐயோ என்ன மாமா கஷ்டம் உங்களுக்கு? என்ன கஷ்டம்?
ம் அது ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டிக்கு இருட்டுனா பயமா, அதான் லைட் ஆஃப் பண்றதா ஆஃப் பண்ண வேணாவான்னு ஒரே மனக்குழப்பத்துல இருக்கிறேன்டி.
ம் சீ போடா உட்காருவாயோ. மூஞ்சி பத்தியா? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். போங்க மாமா.
ஏய் பொண்டாட்டி, சும்மா சொன்னேன்டி, சும்மா என் பொண்டாட்டியை கலாய்ச்சி பார்த்தா எப்படி இருக்குன்னு கலாய்ச்சி பார்த்தேன்டி செல்லக்குட்டி.
ஆடியா தாடி என் நெஞ்சில் காத்தாடி.
ஐயா உன் முகம் பார்த்து என் கண்ணே கண்ணாடி. அந்த வான்மழை எல்லாம் இந்த பூமிக்கு தானே, என் வாலிபம் எல்லாம் இந்த சாமிக்கு தானே.
என்னோடு நீ உன்னோடு நான், வேறென்ன சந்தேகம்?
கையோட வா பின்னிக் கொள்ள நீதாண்டா சந்தோஷம்.
ம் யார் இந்த டைம்ல? இப்போதானே பொண்டாட்டியை பார்த்துட்டு வந்தோம். கண்டிப்பா அவ பண்றதுக்கு வாய்ப்பு இல்லையே. நம்ம அவளை தூங்க வச்சுட்டு தானே வந்தோம். ம் நம்பர் புதுசா இருக்கு, யாருன்னு தெரியல, கேட்போம். ஹலோ.
ஹலோ.
ம் சொல்லுங்க, யாரு?
யாரா? ஏ கார்த்திக், என் வாய்ஸ கூட மறந்துட்டியா?
ம் ஆமா, இந்த வாய்ஸை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே.
ஓ, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? இருக்கும்டா, இருக்கும்.
ஏ ஐஷு, எப்படி இருக்க?
ம் அதானே பார்த்தேன். டேய் மவனே, என்ன நீ மறந்துருந்தியோ? உன்னை கொன்னுட்டு இருப்பேன்டா நானு.
சரி சரி, கோவப்படாத. நீ ஹலோன்னு சொல்லும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன் நீ தானே. ஆமா, என்ன நம்பர்ல புதுசா இருக்கு?
ம் ஆமாம் ஆமாம், நான் ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்துட்டேன். இங்கே லோக்கலில் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு புது நம்பர் வேணும் இல்லையா, அதனால தான் இப்போ தான் சேஞ்ச் பண்ணேன்.
வாவ் சூப்பர், ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்தாச்சு. அப்புறம் இங்க வந்து யார் உயிரை வாங்க போற மாதிரி?
ம் ஏன்டா சொல்ல மாட்டே? நீ கவலையே படாத, வேற யார் உயிரும் இல்லை, உன் உயிரை வாங்க தாண்டா அங்கே வந்துட்டே இருக்கேன்.
ஐயோ, இங்கேயா? இங்க எதுக்கு வரீங்க மேடம்?
என்னடா எதுக்கு வரேன்னு கேக்குற? டேய், உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணாதாடா?
தோணல.
கார்த்திக் விளையாடாத. என்ன கார்த்திக், நான் உன்னையே நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணவே இல்லைன்றியே.
இங்க பாரு ஐஷு, உனக்கு நான் ஆல்ரெடி சொன்னதுதான், எனக்கு அந்த மாதிரியான எந்த தாட்ஸும் கிடையாது. நீ எனக்கு எப்பவுமே ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு தான்.
டேய், எப்பவுமே மாறவே மாட்டியாடா? கொஞ்சம் கன்சிடர் பண்ணுடா. நான் உன்னையே சுத்தி சுத்தி வரேனே, கொஞ்சம் கன்சிடர் பண்ணக்கூடாதா?
<laughs> நோ வே. அப்புறம் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும், உனக்கு தான் சொல்லணும். சொல்றதுக்கு எப்படி மறந்தேன்னு தெரியல, இப்ப சொல்றேன், கேட்டுக்கிறியா?
என்ன குட் நியூஸ்? உனக்கு மேரேஜ் ஆக போகுது அதானடா?
அடடே பரவாயில்லையே, ஐஷுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அப்புறம் தெரிஞ்சுதான் இந்த மாதிரி கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கியோ?
டேய் சரி, நான் நினைச்சதுதான் நடக்கல, அட்லீஸ்ட் பேசியாவது என் ஆசையை தீர்த்துக்கலாம்ல, அதான் அப்படி பேசிட்டு இருக்கேன்.
ம் இனிமே இந்த மாதிரிலாம் பேசாத, உன்னை கொஞ்சம் மாத்திக்க, சரியா?
ம் ட்ரை பண்றேன்.
<laughs> என்ன கோச்சிக்கிட்டியோ?
ம் ஆமா, கோச்சுக்கிட்டேன்.
அப்பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. அப்ப அப்படியே போனை கட் பண்ணிடு.
டேய் ஏன்டா ஓரளவுக்கு இன்சல்ட் பண்ணலாம்டா, நீ ஒரே முட்டை என்ன இன்சல்ட் பண்றடா, ஏன்டா?
இங்க பாரு ஐஷு, நான் உன்கிட்ட எப்பவுமே அந்த மாதிரி பேசவே மாட்டேன். எப்பவுமே உன் ஃப்ரெண்டா இப்படிதான் பேசுவேன், சரியா?
ம் அது என்னமோ தெரிஞ்ச விஷயம் தானே, நீ இப்படி தானடா பேசுவ. எனக்கு ஃபர்ஸ்ட் எனிமியா அந்த மது இருந்தா, இப்ப அவ போயிட்டாலேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டா அடுத்த எனிமி யாருடா? ஆமா, உங்க மேடம் பேர் என்ன?
ஓய், என் பொண்டாட்டிய பார்த்து எனிமி அது இதுன்னுலாம் சொல்லாத. அவளை மாதிரிலாம் யாரும் வர முடியாது. அவளை பத்தி மட்டும் எதுவும் பேசாத. கார்த்திக் கார்த்திகா இருக்க மாட்டேன், பாத்துக்க.
சரி சரி சரி, டென்ஷன் ஆகாத. ம் சரி, நான் பார்க்க தானே போறேன்.
ஓ, அப்ப மேடம் என் கல்யாணத்துக்கு வரீங்கன்றீங்க, அப்படிதானே?
டேய், அப்ப கல்யாணத்துக்கு கூட கூப்பிட மாட்டியாடா?
அப்படிலாம் இல்ல ஐஷு, உன்னை கூப்பிடாமலா? கண்டிப்பா உனக்கு இன்விடேஷன் அனுப்பாம இருப்பேனா என்ன?
நீ இன்விடேஷன்லாம் ஒன்றும் அனுப்ப வேண்டாம், உனக்கு முன்னாடியே அங்கிள் அனுப்பிட்டாங்க.
ஓ, மேடம் ஆல்ரெடி அப்பா கிட்ட டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிட்டீங்க, அதான் என்கிட்ட இவ்வளோ வாயாடிட்டு இருக்கியா நீனு. நீ வா, நேர்ல வா, மண்டைய பேத்துறேன்.
டேய், நான் வரமாட்டேன்னு நினைச்சிட்டியா? கண்டிப்பா வருவேன்டா. அதுவும் நாளைக்கு மார்னிங்கே அங்கதான்டா வரேன்.
ஓ, அது சரி. அப்ப மேடம் எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் எனக்கு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க, கரெக்டா?
Of course correct. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ மார்னிங் ஏர்போர்ட் வந்துடுடா, என்னை பிக்கப் பண்ணிக்க, ஓகேவா?
கவலையே படாதம்மா, நீ வா, என் டிரைவர் வருவாங்க, உன்னை கண்டிப்பா பிக்கப் பண்ணிப்பாரு, ஓகேவா?
டேய், அப்ப நீ வர மாட்டியாடா?
ஐயோ, எனக்கு எக்கச்சக்க வேலை இருக்குமா, என்னாலலாம் வர முடியாது. கார்த்திக் ரொம்ப பிஸியா இருக்கான்.
அப்படி என்ன பிஸில இருக்கீங்க சார்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா உனக்கு தெரியாமலா? உனக்கு சொல்லி ஆகணுமே. ஏன்னா நான் சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு ஸ்டொமக் பேர்ன் ஆகணும்ல, அதுக்காகவாது நான் சொல்லணும்ல. நாளைக்கு காலையில என் பொண்டாட்டிய காலேஜுக்கு நான் தான் கூட்டிட்டு போய் விடணும். அதனால ரொம்ப பெரிய பிஸியில் இருக்கேன்னா உன்னெல்லாம் பிக்கப் பண்ண வர முடியாது. கவலைப்படாத, என் டிரைவர் வருவார், உன்னை பிக்கப் பண்ணிக்க, ஓகே?
டேய் வேணாண்டா, ரொம்ப வெறுப்பேத்துறடா. நீ இந்த மாதிரியே வெறுப்பேத்திட்டு உன் கல்யாணமே நடக்காத அளவுக்கு பாத்துப்ப, பாத்துக்கடா.
<laughs> அதெல்லாம் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டாங்க. ட்ரை பண்ணவங்களையே நான் பார்த்துட்டேன். நீ எல்லாம் ஏமாத்திரம். உன்னால முடிஞ்சா என்ன பண்ணுவா பண்ணு, பார்த்துக்கலாம்.
ம் போடா. டேய் டேய் கார்த்திக் வாடா, மார்னிங் வந்து என்ன கூட்டிட்டு போடா.
ஏ மரமண்ட, ஸ்டேட்ஸ்ல இருந்தே சோலோவா வந்துட்ட. அப்புறம் இந்த இருக்கிற ஏர்போர்ட்ல இருந்து எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நான் வரணுமா உனக்கு?
ஏய் கண்டிப்பா வரணும்டா கார்த்திக். ஏர்போர்ட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு போற வரைக்குமாவது உன்கிட்ட சின்ன சின்ன ரொமான்ஸ் பண்ணலாம்ல.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டா ஐஷு, இப்படியே பேசிக்கிட்டு தெரியாத. தயவு செஞ்சு என் பொண்டாட்டி முன்னாடி மட்டும் இப்படி பேசிடாதடி, ஏதாவது பண்ணி வச்சிடாத, சரியா?
சொல்லிட்டல, எப்படி உன் பொண்டாட்டி முன்னாடி பேசுறேனா இல்லையான்னு மட்டும் பாத்துக்கிட்டே இரு.
மத்தாயே, தயவு செஞ்சு உன் வாழ்த்தனத்தெல்லாம் சுருட்டி வச்சுக்க, சரியா? என் பொண்டாட்டி ரொம்ப சாந்தமானவ, அவ முன்னாடி இப்படியெல்லாம் பேசாத, அவளால தாங்கிக்க முடியாது. தயவு செஞ்சு இப்படி எதுவும் ஏடா கூடவா பேசி வச்சிடாத. அப்படி மட்டும் நீ பேசணும்னு தெரிஞ்சது வேணா, கார்த்திக் கார்த்திகாவே இருக்க மாட்டே, பாத்துக்க.